அனுசரணை வழங்குவோர்.
இப்போது இருநூற்றி எண்பது ரூபாவுக்கு சிக்னல் நூற்று அறுபது கிராம். இலங்கையில் லாபகரமான விலையில் ஒரு பேக்.
வணக்கம். டான் தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மனித எச்சங்கள் அவதானிக்கப்பட்ட பகுதிகளில் அகழ்வு பணி ஆரம்பம். இலங்கை அரசாங்கம் இந்தியாவின் எக்ஸிம் வங்கி இடையே இணக்கப்பாடு. தமிழின அழிப்பிற்கு நீதி கோரிய ஊர்திப்பவனி இன்று காலை கிளிநொச்சியை அடைந்தது. முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்த உறவுகளுக்கான ஆத்மசாந்தி பிரார்த்தனையில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு. ஐக்கிய மக்கள் சக்தி எதிரணியையும் இணைத்து ஆட்சி அமைக்கும் என முஜிபுர் ரஹ்மான் நம்பிக்கை. தொடர்வன முதன்மை செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மனித எச்சங்கள் அவதானிக்கப்பட்ட பகுதிகளில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. யாழ்ப்பாணம் அரியாலை செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் மனித எலும்பு எச்சங்கள் அவதானிக்கப்பட்ட பகுதிகளில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாத ஆரம்பத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது மனித எச்சங்கள் அவதானிக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி மாதம் இருபதாம் திகதி சம்பவ இடத்தில் நீதவான் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டார். இதன்போது மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கேன் ஆய்வுக்கு உட்படுத்தவும் அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் அங்கு அகழ்வு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் இன்றைய தினம் அளவீட்டு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டன. தொடர்ந்து வரும் நாட்களில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன.
இன்று செம்மணி சிந்து பாத்தி புதைகுழியில் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுபடி யாழ்ப்பாண நீதவான் அவர்களின் தலைமையில் இன்று காலை எட்டு மணி அளவில் இந்த அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டது. டாக்டர் பிரணவன் அவர்களின் அவர்களுடன் ராஜ் பிரணவன் அவர்களுடன் தொல்பொருள் திணைக்கள பேராசிரியர் ராஜ் தோமதேவ அவர்கள் அவர்களுடைய குழாம் இந்த அகழ்வு பணியை ஆரம்பித்தது. முதலாவதாக கடல் மட்டத்திலிருந்து இந்த புதைகுழி எவ்வளவு தூரம் உயரம் இருக்கின்றது என்றும், மற்றது இந்த அகழ்வு பிரதேசத்தை அடையாளப்படுத்தப்பட்டு வரையப்பட்டது. தொடர்ந்து மூன்று மணியிலிருந்து இந்த அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது.
இலங்கை அரசாங்கம் இந்தியாவின் எக்ஸிம் வங்கி இடையே இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. கடன் மறுசீரமைப்பு செயல்முறையின் கீழ் இலங்கை அரசாங்கம் மற்றும் இந்தியாவின் எக்ஸிம் வங்கி இடையே இருதரப்பு திருத்தப்பட்ட இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. கடன் வசதி மற்றும் கடன் பெறுவதற்கான வசதி தொடர்பிலேயே இந்த இணக்கப்பாடு ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கையில் கைச்சாத்திடப்படுகின்றமை இலங்கையின் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு செயல்பாட்டில் முக்கியமான நடவடிக்கையாக அமையும் என நிதியமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த மார்ச் மாதம் இருபத்தைந்தாம் தேதி மற்றும் கடந்த மூன்றாம் திகதிகளில் இந்த இருதரப்பு திருத்தப்பட்ட உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. இதனூடாக இந்திய அரசாங்கத்துடன் தொள்ளாயிரத்தி முப்பது தசம் எட்டு மில்லியன் டாலர் பெறுமதியான எட்டு கடன் வசதிகள் மற்றும் நான்கு கொள்வனவு கடன் வசதிகள் தொடர்பான உடன்படிக்கைகளில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. வெளிநாடுகளின் தூதுவர்கள் ஏழு பேர் நற்சான்று பத்திரங்களை கையளித்தனர். இலங்கைக்கு புதிதாக நியமனம் பெற்று வந்த தூதுவர்கள் ஏழு பேர் இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் உத்தியோகபூர்வமாக தங்களது நற்சான்று பத்திரங்களை கையளித்தனர். அர்ஜென்டினா குடியரசு, ஜிம்பாப்வே குடியரசு, இஸ்ரேல், பிலிப்பைன்ஸ் குடியரசு, டஜிகிஸ்தான் குடியரசு, கம்போடியா ராச்சியம் மற்றும் டென்மார்க் ராச்சியம் ஆகிய நாடுகளின் புதிய தூதுவர்களை இவ்வாறு நியமனம் பெற்றுள்ளனர். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க உள்ளிட்டவர்கள் இதில் கலந்து கொண்டனர். தமிழின படுகொலையை நினைவுகூரும் நினைவாயுதம் கண்காட்சி யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்று வருகிறது. முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் நினைவு வாரத்தில் தமிழின படுகொலையை நினைவு கூறும் நினைவாயுதம் கண்காட்சி யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்று வருகிறது. யாழ் பல்கலைக்கழக பிரதான வளாகத்தில் நடைபெற்று வரும் இந்த கண்காட்சி எதிர்வரும் பதினெட்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. தமிழினம் பட்ட அவலங்களையும் சோகங்களையும் அடுத்த சந்ததியினருக்கு எடுத்து செல்லும் முகமாக கண்காட்சி ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைக்கு நாங்கள் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தினத்தின் வாரத்தின் நான்காவது நாளில் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த வேளையில் நாங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகமாக எங்களுடைய கலைப்பீடத்தின் முன்றலில் கைலாசபதி அரங்கிற்கு அருகாமையில் எங்களுடைய இனம் பட்ட துன்பங்களையும் கண்ட அவலங்களையும் இறுதி யுத்தத்தில் அவர்கள் எதிர்கொண்ட சவால்களையும் அது மட்டுமில்லாமல் துன்ப துயரங்களையும் நாங்கள் எங்களுடைய இளம் தலைமுறையினருக்கு மிக முக்கியமாக பாடசாலை சிறார்களுக்காக, இளைஞர் யுவதிகளுக்காக அவர்களுடைய கண்களுக்கு நாங்கள் இவற்றை சமர்ப்பிக்க வேண்டும் என்ற ஒரு கண்காட்சியாக நினைவாயுதம் என்ற பெயரிலே முன்னெடுத்திருக்கின்றோம். எங்களுடைய இனம் மிக கொடூரமாக கொன்றொழிக்கப்பட்ட வரலாற்றை, எங்களுடைய இனம் அழிக்கப்பட்ட வரலாற்றினை, இனப்படுகொலையை, எங்களுடைய கதையினை நாங்கள் மட்டும்தான் சொல்ல முடியும்.
நாங்கள் சொல்ல மறந்தால் எங்களுக்கு அடுத்து வரும் சந்ததி சொல்லுமா என்று தெரியாது. அந்த நினைவில்தான் நாங்கள் பல்கலைக்கழக சமூகமாக, மாணவர் சமூகமாக இதனை முன்னெடுத்திருக்கின்றோம். இந்த கண்காட்சியினில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் இலங்கை சுதந்திரம் பெற்றதிலிருந்து எவ்வாறான ரீதியில் இந்த இலங்கை திருநாட்டினில் எவ்வாறு எல்லாம் தமிழ் மக்கள் இன ரீதியாக அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் சந்தித்தார்களோ அவற்றையெல்லாம் நாங்கள் இங்கே காட்சிப்படுத்தியிருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இறுதி யுத்தத்தில் எவ்வாறான அழிவுகளுக்கும் துன்பங்களுக்கும் உள்ளானார்கள் என்ற விடயத்தை நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கின்றோம். சிறுவர்களும் சிறார்களும் எவ்வாறெல்லாம் கொன்றொழிக்கப்பட்டார்கள் என்ற கதையையும், எவ்வாறெல்லாம் இறுதி யுத்தத்தில் தடை செய்யப்பட்ட ரசாயன ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டன என்ற நிழற்படங்களையும் நாங்கள் புகைப்பட பிரதிகளாகவும் காணொளிகளாகவும் அது மட்டுமில்லாமல் புத்தகங்களாகவும் உங்களுடைய கண்களுக்கு சமர்ப்பித்திருக்கின்றோம்.
யாழிலிருந்து நேற்றைய தினம் பயணத்தை ஆரம்பித்த தமிழின அழிப்பிற்கு நீதி கோரிய ஊர்தி பவனி இன்று காலை கிளிநொச்சியை அடைந்தது. இந்த நிலையில் பரந்தன், கிளிநொச்சி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் மக்கள் அஞ்சலி செலுத்தியிருந்தனர். முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வாரம் தற்போது இடம்பெற்று வரும் நிலையில் இந்த ஊர்தி பவனி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஊர்தி பவனி வடக்கை சேர்ந்த ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் சென்று இறுதியாக முள்ளிவாய்க்காலை சென்றடைய உள்ளது. தமிழின படுகொலைக்கு சர்வதேச குற்றவியல் விசாரணை வேண்டும், தேசம், இறைமை, சுயநிர்ணயம், அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி வேண்டும் போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகள் மற்றும் இறுதிப் போரின் சாட்சியங்கள் ஊர்தியில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. குறித்த ஊர்தி மாவட்டம் தோறும் வீதிகளில் பயணிக்கும் போது பொதுமக்கள் அஞ்சலி செலுத்த முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முள்ளிவாய்க்கால் வாரத்தின் நான்காம் நாள் நினைவேந்தல் யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையின் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினால் முன்னெடுக்கப்பட்டது. வல்வெட்டித்துறை பேருந்து நிலையத்தில் உயிரிழந்த மக்களை நினைவு கூர்ந்து சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சியும் வழங்கி வைக்கப்பட்டது. இதில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம் கே சிவாஜிலிங்கம் மற்றும் சேனா கஜேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சட்ட ஆலோசகர் நடராஜ காண்டீபன் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகம் ஏற்பாடு செய்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வார கஞ்சி வழங்கும் நிகழ்வு இன்று மன்னார் நகர பேருந்து நிலைய பகுதியில் இடம்பெற்றது. எம்மவர்களின் வலி நிறைந்த வரலாற்றை அடுத்த சந்ததியினருக்கும் இளைய தலைமுறையினருக்கும் கடத்தும் கடமை பல்கலைக்கழக மாணவர்களாகிய எமது பொறுப்பு என தெரிவித்த மாணவர்கள் நிகழ்வை ஆரம்பித்து வைத்தனர். முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சப்பட்டு மக்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தை முன்னிட்டு கடந்த பன்னிரெண்டாம் திகதி முதல் யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகம் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கஞ்சியை மக்களுக்கு வழங்கி வருகின்றது. அதற்கமைய நான்காவது நாளான இன்று மன்னார் நகரில் கஞ்சி வழங்கப்பட்டது.
மே பதினெட்டு என்பது தமிழின மக்களின் மனதில் இன்று வரை ஓர் ஆறாத வடுவாகவே நிலைத்து நிற்கின்றது.
நாம் எம்மவரினுடைய வலி சுமந்த வரலாற்றினை அடுத்த சந்ததியினருக்கும் இளைய தலைமுறையினருக்கும் கடத்தும் கடமை பல்கலைக்கழக மாணவர்களாகிய எங்களுடைய கடமையும் பொறுப்புமாகும். அந்த வகையில் மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நினைவு நாளினை முன்னிட்டு நாங்கள் இவ்வாரம் முழுவதனையும் முள்ளி முள்ளிவாய்க்கால் நினைவு வாரமாக பிரகடனப்படுத்தி அனுஷ்டித்து வருகின்றோம்.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தில் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு கோம்பாவில் பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டது. கோம்பாவில் கிராம இளைஞர்களின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் கஞ்சியை மறப்போமா எனும் துணிப்பொருளில் கஞ்சி காய்ச்சப்பட்டு வீதியால் சென்ற மக்கள் அனைவருக்கும் வழங்கி வைக்கப்பட்டது. திருகோணமலை தோப்பூர் பாட்டாளிபுரம் பகுதியில் இன்று மாலை முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி பரிமாறப்பட்டதோடு நினைவஞ்சலி நிகழ்வும் இடம்பெற்றது. சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் நாள் நினைவேந்தல் ஏற்பாட்டுக்குழு இதனை ஏற்பாடு செய்திருந்தது. முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்தவர்களுக்காக சுடரேற்றி நினைவஞ்சலியும் செலுத்தப்பட்டது. இறுதி யுத்தத்தின் போது முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்த உறவுகளுக்கான ஆத்மசாந்தி பிரார்த்தனையில் கலந்து கொள்ளுமாறு அகில இலங்கை சைவத்தமிழ் மன்றத்தினர் அழைப்பு விடுத்துள்ளனர். இறுதி யுத்தத்தின் போது முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்த உறவுகளுக்கான ஆத்மசாந்தி பிரார்த்தனை மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நாளில் நடைபெறவுள்ளது. குறித்த ஆத்மசாந்தி பிரார்த்தனையில் கலந்து கொள்ளுமாறு அகில இலங்கை சைவத்தமிழ் மன்றத்தினர் அழைப்பு விடுத்துள்ளனர். இன்று முல்லைத்தீவு ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்திய அகில இலங்கை சைவத்தமிழ் மன்றத்தின் செந்தமிழ் ஆகம அர்ச்சனையாளர்களான சிவத்திரு நானா குணரட்னம் மற்றும் சிவத்திரு இனா ரமேஷ்குமார் ஆகியோர் இந்த அழைப்பை விடுத்துள்ளனர்.
எதிர்வரும் வைகாசி நான்காம் நாள் மே பதினெட்டு ஆகிய அன்று நடைபெற இருக்கின்ற அந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தினத்தினுடைய கப்பல் வீதியிலே, முள்ளிவாய்க்காலிலே கப்பல் வீதியிலே இருக்கின்ற அந்த கடற்கரையிலே வழமை போல் எங்களுடைய ஏற்பாட்டு குழுவினரால் அமைத்து செய்யப்படுகின்ற கூடாரத்திலே அந்த உயிர் நீத்த நீத்தார்களுக்கான நீத்தார் கடன் என்கின்ற அந்த பணிகள் வழமை போல் நடைபெற இருக்கிறது. ஆகவே அனைத்து எங்களுடைய உறவுகளும் வருகை தந்து உங்களுடைய குடும்பங்களிலே இந்த காலங்களிலே உயிர் நீத்த அந்த உறவுகளுக்கான உறவுகளுக்கான அந்த நீத்தார் கடனை செய்வதற்கு அனைவரும் வருகை தந்து அங்கே நடைபெறுகின்ற அந்த பணிகளிலே கலந்து கொண்டு உங்களுடைய உறவுகளுக்கான உயிர் நீத்த அந்த பணிகளை செய்வதற்கும் மற்றும் எதிர்வரும் மே பதினெட்டு என்கின்ற தமிழுக்கு நான்காம் நாள் அன்றைய தினம் காலை ஆறு முப்பது மணி தொடக்கம் முப்பகல் ஒன்பது முப்பது மணி வரை உள்ள கால காலப்பகுதியிலே இந்த நீத்தார் கடன் பணிகள் நடைபெற இருக்கிறது. உறவுகளுக்கான அஞ்சலி செலுத்துகின்ற இடத்திலே வருகை தந்து அங்கே திருவிளக்குகள் ஏற்றி வழிபாடு செய்த பின்னர் மீண்டுமாக இந்த நீத்தார் பணி தொடரும் என்பதை அனைத்து உறவுகளுக்கும் அறிய தருவதோடு, மேலுமாக உங்களுடைய உறவுகள் மற்றும் உங்களுடைய பக்கத்தில் உள்ளவர்கள் அயல் ஊரிலே இருக்கின்ற இந்த செய்தியை பார்ப்பவர்கள் அனைவரும் அனைவருக்கும் இதை அறிய கொடுத்து இந்த நிகழ்வில் அனைவரும் பங்கு கொள்ளுமாறு வேண்டுவதோடு, அங்கு வருகின்ற பொழுது நீங்கள் எந்த விதமான நீத்தார் கடனுக்கு செலுத்துகின்ற எந்த விதமான பொருட்களும் கொண்டு வர தேவையில்லை. எங்களுடைய ஏற்பாட்டு குழுவினர்கள் அதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள்.
படுகொலை செய்யப்பட்ட டெலோவின் வவுனியா மாவட்ட பொறுப்பாளர் கிறிஸ்டி குகராஜாவின் இருபத்தாறாவது நினைவு தினம் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. படுகொலை செய்யப்பட்ட தமிழீழ விடுதலை இயக்கத்தின் வவுனியா மாவட்ட பொறுப்பாளர் கிறிஸ்டி குகராஜாவின் இருபத்தி ஆறாவது நினைவு தினம் வவுனியாவில் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. வவுனியா வைரவ புளியங்குளத்தில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்திற்கு முன்பாக நிகழ்வு இடம்பெற்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், தமிழீழ விடுதலை இயக்கத்தின் உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டு அன்னாரது படத்திற்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தியிருந்தனர். கனடா அமைச்சர் ஹரியானந்த சங்கரிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். கனடாவின் பொது பாதுகாப்பு அமைச்சராக பதவியேற்றுள்ள ஹரியானந்த சங்கரிக்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். நேற்று அமைச்சர் பதவியேற்ற நிலையில் வாழ்த்து செய்தி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அரசியல், பொருளாதார, சமூக காரணிகளால் வலிந்து ஒடுக்கப்பட்ட ஈழத்தமிழ் மக்களின் நேரடி பிரதிநிதியான தாங்கள் தனிமனித வாழ்வில் எதிர்கொண்ட ஏராளமான தடைகளையும் சவால்களையும் உந்தி கடந்ததன் விளைவாய் ஈழத்தமிழ் வம்சாவளியை சேர்ந்த ஒருவராக சமூக நேயம் மிக்க மக்கள் தொண்டராக இருந்து பின் அரசியல் பணியில் அடியெடுத்து வைத்து இன்று கனேடிய நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பொது பாதுகாப்பு அமைச்சராகவும் பெருமிதத்தோடு பதவியேற்றுள்ளமை காலத்தின் பதிவேயாகும். சவால்களின் எல்லைகளை கடந்து நிமிர்ந்தெழுந்து நிற்கும் ஈழத்தமிழர்களின் பிரதிநிதியான தங்களை எமது உணர்வுகளோடு நெருக்கமான எங்களில் ஒருவராகவே எம்மால் பார்க்க முடிகிறது. அத்தகு மனநிறைவோடு மக்கள் பணி என்ற மகத்தான கொள்கையோடும் இலட்சியத்தோடும் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதியாக பொறுப்பேற்றிருக்கும் தாங்கள் ஈழத்தமிழர் நலன்சார் விடயங்களிலும் அரசியல் விவகாரங்களிலும் தங்கள் இயலுமைக்கு உட்பட்ட பணிகளில் இதய சுத்தியோடு இணைந்து செயல்படுவீர்கள் என்ற பெரு நம்பிக்கையோடு உங்களின் வெற்றிக்கான வாழ்த்துக்களை கூறுகிறேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் குறிப்பிட்டுள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தி எதிரணியையும் இணைத்து ஆட்சி அமைக்கும் என நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியினருக்கு பெரும்பான்மை இல்லாத உள்ளூராட்சி மன்றங்களில் நான் ஆட்சி அமைக்க எதிர்பார்த்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
ජනතාවාදී යම් වැඩපිළිවෙලක් උඩ සියලු දෙනාම එකතු කරගෙන ඒකේ නායකත්වයේ සමගි ජන බලවේගය මගින් ඒක නායකත්වය අරගෙන අනිත් කණ්ඩායමත් එකතු කරගෙන මේ ලබා දීපු ජනමතය තේරුම් අරගෙන එතුමා ඉදිරියට වැඩ කරගෙන යනවයි කියන එක එතුමා පණිවිඩය ලබා දීලා
தேசிய மக்கள் சக்தியினருக்கு பெரும்பான்மை இல்லாத உள்ளூராட்சி மன்றங்களில் நாம் ஆட்சியமைக்க எதிர்பார்த்துள்ளோம். எதிரணியில் உள்ள ஏனைய தரப்பினர்கள் உடன்படும் பட்சத்தில் அவர்களையும் இணைத்துக் கொண்டு ஆட்சி அமைக்க எதிர்பார்த்துள்ளோம். அதற்கான பலத்தை வழங்க விரும்புபவர்கள் எமக்கு ஆதரவு வழங்க முடியும். அதற்கமைய அவர்களையும் இணைத்துக் கொண்டு பயணிக்க எம்மால் முடியுமாக இருக்கும். ஆகவே தலைவர் யார் என்பதை பார்க்கிலும் மக்கள் ஆணைக்கு அமைய செயற்பட வேண்டும் என்பதே எம்முடைய எதிர்பார்ப்பாக உள்ளது. அதுவும் உரிய கொள்கை அடிப்படையிலேயே இந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்க எதிர்பார்த்துள்ளோம். இந்நிலையில் எம்முடைய கட்சியின் தலைவர் அதற்கான நகர்வுகளை முன்னெடுத்துச் செல்கிறார்.
අනිත් කණ්ඩායමත් එකතු කරගෙන මේ ලබා දීපු ජනමතය තේරුම් අරගෙන එතුමා ඉදිරියට වැඩ කරගෙන යනවයි කියන එක එතුමා පණිවිඩය ලබා දීලා.
உள்ளூராட்சி சபைகளில் எதிரணிக்கு கொள்கை அடிப்படையில் ஆதரவு வழங்கப்படும் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற சபைகளை அமைக்க அரசாங்கத்திற்கு எந்த காரணங்களுக்காகவும் ஆதரவு வழங்கப் போவதும் இல்லை என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
ජනපීඩක මේ නොරටුන්ගේ පාලනය, පරපුටු පාලනයට එරෙහිව අපේ ශක්තිමත් විරෝධය පළ කිරීම සඳහා සූදානම් වෙන්න කියලා ආයාචනය අපි මේ රටේ පොදු ජනතාවගෙන් ඉල්ලනවා.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளுக்கு அமைய எந்த காரணங்களுக்காகவும் தற்போதைய அரசாங்கத்திற்கு நாம் ஆதரவை வழங்கப் போவதில்லை. இத்தகைய பின்னணியில் எதிரணியினர் இணைந்து அமைக்கப் போகும் ஆட்சிக்கு நாம் ஒத்துழைப்பு வழங்குவதா இல்லையா என்ற கேள்வியுள்ளது. அவ்வாறு ஆதரவு வழங்குவதாயின் கொள்கை அடிப்படையிலேயே நாம் அவர்களுக்கு ஆதரவு வழங்க எதிர்பார்த்துள்ளோம். ஆகவே அந்த கொள்கைகள் தொடர்பில் எதிர்காலத்தில் அறிவிக்கப்படும்.
ජනපීඩක මේ නොරටුන්ගේ පාලනය, පරපුටු පාලනයට එරෙහිව අපේ ශක්තිමත් විරෝධය පළ කිරීම සඳහා සූදානම් වෙන්න කියලා ආයාචනය අපි මේ රටේ පොදු ජනතාවගෙන් ඉල්ලනවා.
யாழ்ப்பாணத்தில் தாதியர்களின் நலனை மேம்படுத்தும் வகையிலான நடைப்பயணம் ஒன்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் தாதியர் பயிற்சி கல்லூரியின் அறுபத்தைந்தாவது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு தாதியர் பயிற்சி கல்லூரியும் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையும் இணைந்து நடத்திய தாதியர்களின் நலனை மேம்படுத்தும் வகையிலான நடைப்பயணம் ஒன்று இடம்பெற்றது. இன்று காலை ஒன்பது மணிக்கு தாதியர் பயிற்சி கல்லூரி முன்றலில் ஆரம்பமான நடைப்பயணம் மணிக்கூட்டு கோபுர வீதியூடாக யாழ்ப்பாணம் பொதுசன நூலகம் வரை சென்று அங்கிருந்து கண்டி பிரதான வீதி முதலாம் குறுக்கு வீதியூடாக மீண்டும் தாதியர் கல்லூரியில் நிறைவு பெற்றது.
இதில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தான சத்தியமூர்த்தி, தாதியர் பயிற்சி கல்லூரி அதிபர், நிர்வாகத்துறையினர், தாதிய பயிற்சி கல்லூரி மாணவர்கள் பங்கேற்றனர். வடக்கு மாகாண பாடசாலை மாணவர்களுக்கான சுற்றாடல் முன்னோடி பாசறை இன்று ஆரம்பமானது. வடக்கு மாகாண பாடசாலை மாணவர்களுக்கான சுற்றாடல் முன்னோடி பாசறை இன்று கிளிநொச்சியில் ஆரம்பமானது. மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் வடக்கு மாகாண அலுவலகத்தின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி அறிவியல் நகரில் உள்ள கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்கள பயிற்சி மண்டபத்தில் பாசறை ஆரம்பமானது. இன்றைய ஆரம்ப நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் மான பேட்ரிக் நிரஞ்சன் பங்கேற்றார். கௌரவ விருந்தினர்களாக மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் சுற்றாடல் கல்வி மற்றும் விழிப்பூட்டல் பிரிவு பிரதி பணிப்பாளர் நாயகம் மான சிவகுமார், கிளிநொச்சி வடக்கு வலய கல்வி பணிப்பாளர் காண ஆனா சிவனருள் ராஜா ஆகியோர் பங்கேற்றனர். இன்று ஆரம்பமான இந்த பாசறை நாளையும் இடம்பெறவுள்ளது. மட்டக்களப்பு சின்ன ஊரணி மெதடிஸ்த ஆலய பாபர அட்கின்னஸ் சிறுவர் அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் கைவினைப் பொருட்களின் கண்காட்சி நடத்தப்பட்டது. மட்டக்களப்பு சின்ன ஊரணி மெதடிஸ்த ஆலய பாபர அட்கின்ஸ் சிறுவர் அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் சிறார்களின் ஆக்கத்திறன்களை வெளிப்படுத்தும் சித்திரம் மற்றும் ஆக்க கைவினைப் பொருட்களின் கண்காட்சி ஒன்று நடைபெற்றது. இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும் என்ற சிந்தனைக்கு அமைய சிறார்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த கண்காட்சியானது ஒழுங்குபடுத்தப்பட்டது. சின்ன ஊரணி மெதடிஸ்த ஆலய பாபர அட்கின் சிறுவர் அபிவிருத்தி திட்டத்தின் பணியாளர்கள், சிறுவர்கள் மற்றும் பெற்றோர்களின் பங்களிப்புடன் பாபர அட்கின் சிறுவர் அபிவிருத்தி திட்டத்தின் இயக்குநரும் கோட்டமுனை மெதடிஸ்த திருச்சபையில் சேகரத்தின் முகாமை குருவுமான அருட்பணி கந்தையா ஜெகதாஸ் அடிகளார் தலைமையில் கண்காட்சி நடைபெற்றது. அம்பாறை ஆலையடி வேம்பு கல்விக்கோட்ட தமிழ் மொழி தின போட்டிகள் சிறப்பாக நடைபெற்றன. அம்பாறை ஆலையடி வேம்பு கல்விக்கோட்ட மட்ட பாடசாலைகளுக்கு இடையிலான தமிழ் மொழி தின போட்டிகள் இன்று சிறப்பாக நடைபெற்றன. பிரதிக்கல்வி பணிப்பாளரும் கோட்டக்கல்வி பணிப்பாளருமான காண கமல கமலமோகனதாசன் தலைமையில் தமிழ்பாட ஆசிரிய ஆலோசகர் எம் குலேந்திரன் ஒருங்கிணைப்பில் போட்டிகள் இடம்பெற்றன. நிகழ்வுகளில் வலிய கல்வி அலுவலக உயர் அதிகாரிகள், பாடசாலைகளின் அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
தாதியருக்கான பல்கலைக்கழகம் ஒன்று அமைக்கப்படும் என சுகாதார அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாட்டில் மிக விரைவில் தாதியருக்கான பல்கலைக்கழகம் ஒன்று அமைக்கப்படும் என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். சர்வதேச தாதியர் தினத்தை முன்னிட்டு அரசு சேவை ஐக்கிய தாதியர் சங்கம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வொன்று நரகன்பேட்டை அபயராம விகாரையில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார். இலங்கையில் தாதியர் பல்கலைக்கழகம் ஒன்று நிர்மாணிக்கப்பட வேண்டும் என்பதில் அரசு சேவை ஐக்கிய தாதியர் சங்கத்தின் தலைவர் முருத்தெட்டுவே ஆனந்த தேரர் மிகவும் கடுமையான முன்னெடுப்புகளை மேற்கொண்டிருந்தார். தற்போதைக்கு தாதியர் பல்கலைக்கழகம் அமைப்பதற்கான சாத்தியம், அதன் சாதக பாதகங்கள் குறித்து கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்படுகின்றது. மிக விரைவில் பல்கலைக்கழகம் ஒன்றை ஸ்தாபிக்கும் செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படும். இந்த நாட்டின் சுகாதார நிலையை மேம்படுத்த எதிர்வரும் நாட்களில் பல்வேறு பிரதேசங்களை மையப்படுத்தி நூறு ஆரம்ப சுகாதார நிலையங்களை நிறுவும் நிறுவவும் உத்தேசித்துள்ளோம்.
මේ ලාංකීය රාජ්‍යය පොහොසත් රාජ්‍යයක් සහ එහි වෙසෙන මිනිසුන්ගේ ජීවිත ලස්සන කරන්න. ඒක සුවහසක් මහජනතාව විසින් අප වෙත පටවපු බරක් සහ අපේක්ෂාවක්.
இலங்கை உழைக்கும் ஊடகவியலாளர்கள் சங்கத்தின் அடையாள அட்டை அங்கீகரிக்கப்பட வேண்டும் என சங்கத்தின் பொருளாளர் தம்பிராசன் நடராஜா தெரிவித்துள்ளார். இலங்கை உழைக்கும் ஊடகவியலாளர்கள் சங்கத்தின் அடையாள அட்டைக்கு முழுமையான அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும் என சங்கத்தின் பொருளாளர் தம்பிராசன் நடராஜா தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இந்த ஊடக தேசிய ஊடக கொள்கை என்பது வெறுமனமே இலங்கை பொறுத்த மட்டில் தேசிய ஊடக கொள்கை ஊடகவியலாளருக்கு மட்டும்தான் என்றாலும் மருத்துவர்களை அங்கீகரிக்கக்கூடிய மருத்துவ சங்கங்கள் ஒன்று, பொருளியலாளர்களை அங்கீகரிக்கக்கூடிய சங்கங்கள் ஒன்று, கணக்காய்வாளர்களை அங்கீகரிக்கக்கூடிய சங்கம் ஒன்று, சட்டத்திறனை அங்கீகரிக்கக்கூடிய சங்கங்கள் ஒன்று, ஊடகங்கள் பதிவு செய்ய மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் பிரஸ் ஆபஸ்மேன் என்ற நிறுவனம் உண்டு. ஆனால் இலங்கையில் ஊடக நிறுவனங்கள் சம்பந்தமாக நடைபெற்ற இதழை சமர்ப்பிப்பதற்கான ஒரு நிறுவனம் இல்லை. ஆகையால் இதுபோன்ற ஒரு தனிநபர் நிறுவனத்தை உருவாக்க வேண்டும் என்பதும் எமது கோரிக்கையாக இருக்கின்றது. என்பதால் இதை நாங்கள் பரவலாக கலந்துரையாடி எங்கள் சங்கத்தினூடாகவும் கலந்துரையாடி இதை வெளிக்கொண்டு வர என்பது இந்த காலத்தின் கடமையாகும். இந்த ரெண்டு விடயங்களும் எமது சங்கத்தினால் முற்றாக முழுமையாக அவதானிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அவதானிப்போம், அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். இதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. ஆகையால் நாங்கள் எங்களுக்கு இப்போ பொதுவாக நாங்கள் வழங்குகின்ற அடையாள அட்டை என்பது வெறுமனமே ஒரு அங்கீகாரமற்ற அடையாள அட்டை அல்ல. எமது இலங்கை உலக்கிய ஊடக சங்கம் பாராளுமன்ற ஆக்ட் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது, தொழில் தொழிலாளர் தொழிலாளர் காரியாலயத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகையால் நாங்கள் வழங்குகின்ற அடையாள அட்டைக்கு முழுமையான அங்கீகாரம் உண்டு. அது மட்டுமல்லாது சர்வதேச ஊடக அமைப்பான ஐஎஃப்ஏ உடனும் நாங்கள் தொடர்பு, அவர்களுடைய இலச்சினையும் அதில் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் இந்த அடையாள அட்டை அவங்களை கடமையை செய்வதற்கு தயங்காதீர்கள். அப்படி வந்தால் நீங்கள் அதில் உங்களுடைய ஊடகவியலாளர் முறையில் அதற்கான எதிர்ப்பை தெரிவியுங்கள். தெரிவித்து இந்த அரசாங்கம் வழங்குகின்ற அடையாள அட்டை என்பது எம்மை பொறுத்த மட்டில் வெறுமனமே அது ஒரு சாரதி அனுமதி பத்திரம் என்பதுதான் எமது கருத்து. அந்த சாரதி அனுமதி பத்திரம் என்பது அவரை அழைத்து மோட்டார் திணைக்களம் அழைத்து அவருக்கென பயிற்சி வழங்கப்பட்டு அவரை பரீட்சை எழுத வைத்து வழங்கப்படுகின்ற ஒரு சாரதி அனுமதி பத்திரம், லைசன்ஸ், அது அதெல்லாம் எங்களுக்கு வழங்கப்படுகின்றது. எங்களை ஒரு ஊடக அமைப்பு, ஊடகம் என்று எங்களை ஒரு ஊடகவியலாக அங்கீகரிக்கின்றது.
யாழ்ப்பாணம் கோப்பாய் ஆசிரியர் கலாசாலையில் கண் சுகாதாரம் தொடர்பான கருத்தரங்கு இன்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் கோப்பாய் ஆசிரியர் கலாசாலையில் கண் சுகாதாரம் தொடர்பான கருத்தரங்கு கலாசாலை அதிபர் சான லலிசன் தலைமையில் இன்று காலை இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை கண் சத்திர சிகிச்சை நிபுணர் முனா மலரவன் வளவாளராக பங்கேற்று கருத்துரைகளை வழங்கினார். ஆங்கில நெறி ஆசிரிய மாணவர்களின் ஒழுங்கமைப்பில் இடம்பெற்ற நிகழ்வை தினேஷ் கௌஷியா நெறிப்படுத்தினார். ஆசிரிய மாணவி டேவிட் லிஜானி அந்நியர் தின சிறப்புரையாற்றினார். ஆசிரிய மாணவி தர்மினி சம்பத்குமார் டாக்டர் முனா மலரவன் குறித்த அறிமுக உரையை வழங்கினார். இதன்போது கலாசாலை முகாமைத்துவ குழுவினரால் டாக்டர் முனா மலரவன் கௌரவிக்கப்பட்டார். கிளிநொச்சி பரந்தனில் டெங்கு ஒழிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. கிளிநொச்சி பரந்தன் நகர் பகுதியில் டெங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. கண்டாவளை சுகாதார வைத்திய அதிகாரி டிரோயினி தலைமையில் பொது சுகாதார பரிசோதகர்களால் நேற்று கடைகள், பொது இடங்கள், அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது நுளம்பு பெருகக்கூடிய வகையில் காணப்பட்ட இடங்களை உடனடியாக அகற்ற நடவடிக்கையும் எடுக்கப்பட்டது. வவுனியா அண்ணாநகர் பகுதியில் ஒன்பது கிலோகிராமிற்கும் அதிகமான கேரள கஞ்சாவுடன் நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வவுனியா அண்ணாநகர் பகுதியில் போலீஸ் விசேட அதிரடி படையினரால் முன்னெடுக்கப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையில் கேரள கஞ்சாவுடன் நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது ஒன்பது கிலோகிராம் நூற்றி தொன்னூற்றி நாலு கிராம் கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளதுடன் இருபத்தி நான்கு, இருபத்தைந்து மற்றும் முப்பத்தொரு வயது வயதுகளுடைய வயதுகளை உடைய வவுனியா பகுதியை சேர்ந்த நால்வர் கைது செய்யப்பட்டனர். குறித்த சந்தேக நபர்களிடம் வவுனியா போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இத்துடன் டான் தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கைகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து எமது DAN Tamil Oli நிகழ்ச்சிகளின் வாயிலாக இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.
அனுசரணை வழங்கியோர்.
இப்போது இருநூற்றி எண்பது ரூபாவுக்கு சிக்னல் நூற்று அறுபது கிராம். இலங்கையில் லாபகரமான விலையில் ஒரு பேக்.